அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேலில் நடைபெற்று வரக்கூடிய போர் பற்றிய அப்டேட்டுகளை அவ்வப்போது நான் உங்களுக்கு வழங்கி வருகிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றும் காசா இஸ்ரேல் பற்றிய ஏராளமான செய்திகள் இருந்தாலும் குறிப்பிட்ட முக்கியமான சில செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அறிவித்துவிட்ட பிறகும் கூட அதை ஒப்புக்கொள்ளாமல் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தால் மட்டுமே போர் நிறுத்தம் செய்யப்படும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் ரஃபாவின் மீது, காசாவின் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறது இஸ்ரேல் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆக அனைத்து கைதிகளையும் கைது செய்ய, அதாவது விடுவித்து விட வேண்டும், விடுவித்தால் மட்டுமே போர் நிறுத்தம் என்று சொன்ன இஸ்ரேல் இப்போ ரஃபாவிலேயும் காசாவின் இதர பகுதிகளிலேயும் விழுகின்ற அடிகளை பொறுக்க முடியாமல் அதனுடைய இராணுவம் முன்பை விட வேகமாக அழிந்து கொண்டிருப்பதை சகித்துக் கொள்ள முடியாமல் இவர்களை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டுமே, போர் நிறுத்தம் என்ற வாய்ப்பை நாம் தவற விட்டு விட்டோமே என்று நினைத்த அமெரிக்கா தற்போது சொல்கிறது, இல்லை இல்லை, எல்லா கைதிகளையும் நீங்க விடுவிக்க வேண்டாம், உங்களிடம் இருக்கக்கூடிய பெண் கைதிகளையும் காயம்பட்டவர்களையும் அது மாதிரி வயோதிகர்களையும் முதல்ல விட்டுருங்க, விட்டாச்சுன்னா இப்பவே போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துருவோம் என்று நேற்று வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. அப்ப வெள்ளை மாளிகை இப்படி ஒரு அறிக்கையை வெளியிடுகிறது என்றால் அங்க அடி இடியாக இறங்கி கொண்டிருக்கிறது என்பதனுடைய மறுபொருள்தான் இந்த அறிக்கை என்பதை உலகம் புரிந்து கொள்கிறது. அது மாதிரி நான் இரு தினங்களுக்கு முன்னாலேயே சொல்லியிருந்தேன், ரஃபாவில பல இடங்கள்ல அந்த ஒரு குகை போன்ற தோற்றத்தை உருவாக்கி அதை நோக்கி இராணுவ வீரர்களை கவர்ந்தெழுத்து அதற்குள்ள வருகின்ற பொழுது என்ன செய்றாங்க, வந்து மொத்தமாக வெடிக்க வைத்து இராணுவ வீரர்களை என்ன செய்றாங்க, வந்து ஒரு நேரடியாக நரகத்திற்கு அனுப்பக்கூடிய அந்த பணியை செய்து வருகிறார்கள் நம்ம சொல்லியிருந்தோமா இல்லையா? அது மாதிரி கிழக்கு ரஃபாவில நேற்றும் ஒரு குகை போன்ற ஒரு மாய குகையை உருவாக்கி அதை நோக்கி இராணுவ வீரர்களை ஈர்த்து கவர்ந்து அதற்குள்ள இராணுவ வீரர்கள் நுழைகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக அந்த குகையை வெடிக்க வைத்து அதில் நுழைந்த அனைவர்களையுமே என்ன செஞ்சிருக்காங்கன்னாக்கா, அதாவது கொலை செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி ஒரு பிரிட்டனுடைய எழுத்தாளர் நேற்றைக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருனாக்கா, அவருடைய பெயர் வந்து டேவிட் ஹிப்ஸ்ட்ங்கிற அந்த எழுத்தாளர் சொல்றாரு, அதாவது தற்போது இருக்கக்கூடிய palastine தலைமை என்பது தங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளில் எதிலையுமே செய்யல, சமரசம் செய்ய தயாராக இல்லை. தங்களுடைய அடிப்படை விஷயங்களை வென்றெடுப்பதில் உறுதியாக இருக்கிறது. அது மாதிரி அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அந்த இது ஆயுதமேந்தி களத்தில போராளிகளோடு வந்து போராடி கொண்டிருக்கிறார். சுயமரியாதையையும் கண்ணியத்தையும் விட்டு கொடுக்காத ஒருவராக இருக்கிறாரு. அதனால அது மாதிரி பழைய அரஃபாத்தை போன்றில்லாமல், அப்பாஸை போன்றில்லாமல் இவர் வந்து இஸ்லாமிய வந்து பள்ளியில் இருந்து இஸ்லாமிய கல்வி என்னும் அந்த கலாச்சாலையிலிருந்து படித்துட்டு வெளியே வந்தவர். அதனால இவர் அப்பாஸை போன்றோ அரஃபாத்தை போன்றோ இருக்க விரும்பல. தன்னுடைய கோரிக்கைகள் இழப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, தங்களுடைய அடிப்படை தேவைகளை அவர் செய்ய மாட்டாரு, விட்டு கொடுக்க மாட்டாரு. விட்டு கொடுப்பது மாதிரியும் இல்லை, அது அவர் வந்து வெற்றியை நோக்கி தான் விரைந்து கொண்டிருக்கிறார் என்று பிரிட்டனுடைய ஒரு பத்திரிகையில பிரிட்டனுடைய எழுத்தாளர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் லெபர்மேன்கிற ஒரு ஆள் சொல்லும்போது சொல்றாரு, ஹமாஸ் குகைகளுக்குள் அமர்ந்து கொண்டு சிறப்பாக போர் நடத்தி கொண்டிருக்கிறது. நெத்தன்யாகுவை விட பல மடங்கு உயர்ந்ததாக அவர்களுடைய போர் நடத்தும் திறன் இருப்பதாக சொல்றாரு. அது மாதிரி இஸ்ரேலுடைய இன்னும் பல தலைவர்களும் சொல்றாங்க வந்து ஹமாஸை வெல்லுவது முடியாத விஷயமா இருக்கிறது, ஹமாஸ் திறம்பட தன்னுடைய போரை நடத்தி சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்றாங்க. அது மாதிரி கடந்த 24 மணி நேரத்துல மட்டும் ஒரு நிகழ்வுல 22 பேரை வந்து 22 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலிய படையை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் சொல்கிறது, அந்த இஸ்ரேலுடைய 801வது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை நாங்கள் நேற்று தாக்கி அழித்தோம் என்ற ஒரு செய்தியை ஹிஸ்புல்லாவும் சொல்லியிருக்கிறது. அது மாதிரி palastine விடுதலை, பாலஸ்தீனத்தை மீட்பதற்காக வேண்டி ஜபாலியாவில் இருக்கக்கூடிய போராளிகள் இந்த இஸ்ரேலோடு நடத்துகின்ற போர்ல அந்த இஸ்ரேலுடைய வீரர்கள் மீது மிக மிக கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. ஜபாலியாவில ஒரு வீட்டுக்குள்ள அமர்ந்திருந்த இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து தாக்கியதுல அந்த வீடு தகர்க்கப்பட்டதாக செய்கிறது செய்திகளை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இந்த மற்றும் ஒரு நிகழ்வுல 28 பேர் 28 இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்த செய்தி வருகிறது. அது மாதிரி இன்னும் பல இது போன்ற செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த செய்திகளுடைய சாரமும் தொகுப்பும் எப்படி இருக்கிறது என்றால், இந்த palastine போராளிகளுடைய அந்த தாக்குதலுடைய வேகம் அதிகரித்திருக்கிறது. இதுல சிக்கி இஸ்ரேலிய படைகள் சிதைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அதனுடைய சாரமாக இருக்கிறது. போர் நிறுத்தம் வேண்டாம் என்று சொன்னவர்கள் தற்போது போர் நிறுத்தம் சம்பந்தமாக மீண்டும் குறைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் யஹ்யா சின்வார் என்ற அந்த palastine தளபதி தன்னுடைய நிலைப்பாடுகளில் உறுதியாக இருக்கிறாரு. எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டுமே, நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே போர் நிறுத்தம் சாத்தியம் என்ற செய்தியை அவர் சொல்லியிருப்பதாகவும் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து நாம் இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வழங்கி கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று அறியக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.